என்னடா
ஐயோ அம்மாடி அம்மாடி அம்மாடி
என்னடா என்னடா ஆச்சு?
எனக்கு ஊத்துற வச்சு
உனக்கு வெளிய வாடா. அங்க பின்னால போய் விளையாடுனா
அங்க போய் ஓரமா விட்டா ஆயில் குஞ்சாச்சுக்கும்.
வடியார அளவுக்கு போற இல்ல.
அதனால ஊத்துறத சட்டியில விட்டு அசை வச்சு அந்த ஏழாம அட்டை ஆடுறாங்க.
இப்படி திரும்ப உள்ளே வர திரும்ப.
ஆமா.
அவன் போது ஓட்டு அந்த வெஸ்ட் நல்லா தும்பம்.
ஏ ஜெயராமா, நீ என்ன இருக்கிற?
ஓய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என் புள்ள சொல்றான் பாத்தியா, மூத்திர தொட்டா வெட்டியா போடும், அதை சட்டில விட்டு நல்லா காசி சாப்பிடறான்னு சொல்றானே, அவன் மாதிரி உனக்கு இருக்குதாடா பையா? எவ்வளவு அழகாடா சொல்றான்.
கெட்டிக்காரனுக்கு ரசம் ஊற்றி கொடு, அந்த சுயராம சாப்பிட்டுக்கிறானா.
குடு சாப்பிட்டு.
ஆனா ஓயாளி ஒம்மாளி தெரியுது.
டேய் யாரு அவன்? நான்டா.
ஓ நீயாம்மா அவனை கூப்பிடு வெளியே பார்த்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ மகனே பலராமா, வாடா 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 வாடா.
அப்படியே நான் அரட்டா அற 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 கொம்பு
புள்ளைய பாரு.
ஏண்டா ஏண்டா உள்ள ஓடிட்ட?
ஓடி ஆற ஊதி அஞ்சரை ஓடி ஓடி
ச்சே, அம்மாடா பையா. ஏ அம்மாடா, அது சொல்லக்கூடாது. ஏண்டா
ஏய்
அந்த அந்த என்ன அந்த ஆத்தி சீராங்கடி
இந்த ஊருக்கிற சக்காரி தாண்டவன் யாரும் என் புள்ள அழக பார்த்து ஒருத்த கூட கண்ணால் படக்கூடாது.
ஏம்மா
புள்ளன்னா அழகுன்னா அம்மா ஒரு அழகு.
ஏம்மா, நானும் தான் பள்ளிக்கூடம் போய் இலக்கணம் படித்தேன்.
ஏண்டா பையா படிச்ச அவ்வளவு திருத்தமான பேச்சு, சுத்தமா
உன் மகன் பேசுற தமிழ் மாதிரி தூய தமிழ், தமிழ்நாட்டுக்கே பேர் எடுத்து கொடுக்க வரோம்.
பேசுவான்.
அந்த முகத்தை நான் கொஞ்சம் பார்க்கணும், வெளியே வர சொல்லுமா.
நீ கொஞ்சம் கபடி மேல தடி வச்சுட்டு மேல தான் பயந்துட்டு ஓடுறான்.
சரி சரி வாடா டேய்.
மகனே பலராமா, சரி வாடா, நான் பாத்துறேன், உன்னை யாரும் பார்க்க மாட்டாங்க வா சொல்லிட்டேன்பா.
அம்மாடியே
எல்லாம் கண்ணை முடிக்குங்க, பல்ல பல்ல காட்டாதீங்க.
யாரு கண்ணை மட்டும் சிரிக்காதீங்க, அவனை பார்த்தா ஓடுறான் பயந்துட்டு.
உள்ள அளவு அப்படி.
அம்மாடியே அம்பி உசுட்டா எங்க இருக்கான்?
ஏன்டா அவங்க என்கிட்ட தானே இருக்கிறான், வாடா.
அம்பி போட ஓட விட்ட
அண்ணா
சார் அது மாதிரி சொல்லக்கூடாது, வாடா. அம்மா இல்ல,
ரெண்டு பேரா
ஆட்டா ஆம்ச்சி ஊம்ச்சி
ஆ வாடா.
புள்ள சூப்பரா. ஏ
ஜெயராமா
என் பேரு ஜெயராமன் இல்ல, that is செந்தமிழ் ஜெயராமன்.
செந்தூருக்கு ஜெயராமனா?
கடவுளே, விடிகால ஒரு கராடத்துல மாட்டிட்டுடா.
போடா போடா உண்டு உனக்கு அல்ல ஏச ஏரியில
ஏத்த தெரியலையா? என்ன ஊமத்துக்கார
உனக்கு நல்லா ஏசை எரியல.
இங்க வா. என்ன பண்ற?
உனக்கு நல்லா ஏசை எரியல.
ஏச தெரியலையா பேச தெரியலையா?
உனக்கு ஏச தெரியல.
ஆ சரி. ஐயோ, இவ எதை கேட்டாலும்
என்னடா?
சரி. இன்னும் மட்டும் வந்தவங்கள கத்தி எடுத்துட்டு வில்லு எடுத்துட்டு வந்தாங்க. நீ என்னடா வித்தியாசமா கையை இப்படி இப்படி வர?
இத ஏக்கிறியா?
நான் வேவிக்கலடா, இதை கேட்கறேன்.
இதை ஏக்கிறியா?
ஏக்கலடா கேட்கறேன்.
அரிசாவு ஐயா கொள்ளண்டா.
அரிசி மாவு. ஐயோ
ஐயாவே ஏச எரியல.
ஐயோ, நீங்க தான் சூப்பரா பேசுறீங்க.
அரிசி ஆவு, உளுத்தாவு,
அரிசி மாவு, உளுத்த மாவு
அண்டையும் ஒன்னா போட்டு
ரெண்டையும் ஒன்னா போட்டு
உண்ட நல்லா ஏசுறா.
செருப்புல அடிச்சு போடுவோங்க. என்ன மட்டும் கூத்துக்கு வந்துடான். சும்மா கிடக்கிற புறம்பு நான் பேச தெரியலையா பாரு சொல்றாப்பா.
ஆற ஊதி அஞ்சார ஓயான
அதுக்கு தான் நானே திட்டிக்கிறேன். என்னை நான் அடிச்சுக்கிறேன், உன்னை நான் அடிச்சு உம்மா என்கிட்ட சண்டைக்கு வருவா.
அண்டு மாவு அட்டில ஓட்டு,
அரிசி மாவும் உளுத்த மாவும் செட்டியில போட்டு பிசைஞ்சு
அதை எசிஞ்சு அள்ளி ஊட்டி அடுப்பு ஊட்டி
அள்ளி அடுப்பு மூட்டியா கூட்டியா?
அடுப்பு ஊட்டி.
நான் தமிழெல்லாம் மறந்து போடுண்டா.
நீ உனக்கு அல்ல ஏச ஏறிடுறா.
யாரு தெரியலையா பேச தெரியலையா?
ஏச ஏறியில
அடுப்பை கூட்டி
அதுல அட்டி வச்சு அதை எண்ணெய் ஊத்தி அடுப்புல குச்சி வச்சு இது ஓய ஊத்துற அடுப்புல குச்சி வச்சு
சட்டியை வச்சு எண்ணெய் ஊத்தி அடுப்பு எதுல? ஓ, அடுப்புல குச்சி எடுத்து வச்சு
ஏறி விட்டு எண்ணெய் உட ஆத்து
எரி விட்டு எண்ணெய் சூடு ஆனதுக்கு அப்புறம் அந்த அரிசி மாவு உளுத்த மாவு பிசைஞ்சது எடுத்து
அந்த ஆவு எடுத்து ஐயில அச்சு அட்டி அட்டி எண்ணெயில ஓட்டு, எண்ணெயில ஓட்டு.
கையில ஊத்தி தட்டி தட்டி எண்ணெயில. ஐயோ,
அடாரா ஆறா ஓய உண்ட.
நானே சொல்லி போறேன்டா. நீ பேசுற தமிழ் எங்க ஆயா வேற வரணுமா? எண்ணெயில போட்டு
அது எந்த இருக்கு
என்னது?
எடை எந்த இருக்கு?
ஓ, இந்த எண்ணெயில விட்டது வெந்த பிறகு
அம்மா இல்ல அவ ஓடி ஊசி எடுத்து அதான்டா ஓய உண்ட.
ஆமா நோனி ஊசிடா கோணி ஊசிடா
ஓடி ஊசி எடுத்து அம்மா அந்த அடைய
கோணி ஊசி எடுத்து அம்மா அந்த வடையை குத்தி
அப்படி ஓத்து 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 விட்டாங்கடா.
ஓ பனையார குச்சியில ஒவ்வொன்றா கோத்து
அந்த அழக்கம்,
அந்த கோத்து கொடுத்தாங்க. அதை தின்ன மயக்கம்.
அந்த அழக்கம் அழக்கம்.
சரி சரி, அம்மாவை பாக்குறியா?
அம்மா நான் அம்மா நானே அழக்கணும்.
ஏய், நான் என்ன சொல்றேன், புது வீடு கட்டி வச்சேன், புரியுதா? ஒரு நாளைக்கு நீ ஒரு நாளைக்கு என் வீட்டுக்குள்ள பூத்துட்டு வந்தினா என் கடமெல்லாம் கட்டி போடுவோம்டா.
வீட்டுல ஒண்ணு அல்ல இருக்கா?
ஏ
ஓ ஒண்ணு நல்லா இருக்கா?
என் பொண்ணை பார்க்கத்தான் வருவியா?
அது எதுக்கு என்ன நீ கூட்ட?
நீ அதிர்ஷ்டக்காரனாச்சா? உன்னை கொண்டுகிட்டு போய் ஏற்கனவே ஒரு கம்நாட்டு புண்டை ஒருத்தி என்ன பண்ணிவிட்டாலும் நான் சம்பாதிச்சு உயிரை கொடுத்து ஆட்டுறதுலாம் தெரியல. உப்பு எடுத்து வீட்டை சுற்றி போட்டு வீட்டுல பணம் தங்கலையா? உன்னை கொண்டுட்டு போய் உள்ள விட்டு கூட்டிட்டு வந்தா ஐயா பல்ல கட்டாரா?
ஆளுகிட்ட என்ன விட்டினா அது அச்சது உள்ள அச்சது உள்ள அச்சது உள்ள
நீ பொழுத்தந்து போது போலாங்க
அப்படின்னா என்னடா எரியலையே அம்மா எனக்கு ஒண்ணு விடல.
அப்படின்னா தெரியல. ஐயோ கடவுளை, இப்போ உங்க அம்மா கிட்ட போய் நான் சொன்னது என்னன்னு கேட்டா, இப்ப நீ உளுத்த வடை சொன்னியா, இப்ப நான் சொன்ன வார்த்தை தான் அது கார வடை.
ஐயா அது அம்மா நான் ஓய்
ஏம்மா நேற்று உளுத்த வடை கொடுத்தி ஓட்ட வடை, அதனால கொத்து கொத்து தின்னுனா இப்ப என்னமோ கட்டிக்கார சொன்னா புலத்தந்து போதும்னு அந்த வடையில குடும்பம் அம்மாட்ட கேளு.
அம்மால நான் ஓய்
அம்மால போவாதடா, அம்மாட்ட போய்
அம்மாட்ட ஓய்டா ஓடுறேன்.
அம்மாட்ட சொல்லி. ஆ சரி.
ஐயா அம்மாடியே
அடியாங்கடா அம்மா அடியங்கடா.
வணக்கம் வணக்கம்.
நல்லாரு நல்லாரு நல்லாரு.
அண்ணி அருளோ
கண்ணா கண்ணா கணத்துல கை வைக்க ஜாலியா பாரு, அங்க பாரு.
அம்மா
மகனே பலராமா,
அகனாகிய அலராமன் அல்லிகை ஏறாமா
மகனாகிய பலராமன், மல்லிகை
ஐயா வந்துட்டேங்க,
வாடா வாடா உண்டா
வந்துங்க முனிசிபாலிட்டி ஆஃபீஸ்.
நான் இங்க இருக்கிறேன்.
ஆ இதில் நான் டீ சாப்பிடலான்னு போனேன்டா.
என்னடா ஐயர் குடும்பம் ஊட ஆடுறேன். அல்லிகை உள்ளிகை திருவாச்சி கொங்கு
மல்லிகை முல்லை இருவாச்சி கோங்கு
என்னடா அப்படி கேட்கிற?
இப்ப நீங்க சொன்னதெல்லாம் என்னங்க அது பேரு?
அளவு அளவு
அலறுடா மலருடா.
அதான்டா.
மல்லிகை, முல்லை, இருவாச்சி, கோங்கு
முல்லை திருவாச்சி கொங்கு
கோங்கு.
கோங்கு.
இவனு ஏசு தெரியல.
ஆமா, அவனுக்கு பேச தெரியல, உனக்கு நல்லா தெரியும்.
ஐயோ உங்க தமிழ் சூப்பரு.
இதெல்லாம் ஆமால்ல ஒட்டி
பாதத்திலே வைத்து
ஓடி அணக்கம்.
நல்லா இருக்கா கண்ணே, மகனே கண்மணி, வந்தானா புரிந்த கண்மணி, அப்பா மகனே, அப்பா மகனே, வந்தானா புரிந்த கண்ணனே
அம்மா
ஹாய்.
அண்ணனம் புரிந்தால் அலை வாழ்ந்து இருப்பாய் கோடிகாலம். அண்ணனம் புரிந்தால் அலை வாழ்ந்து இருப்பாய் கோடிகாலம். வாழ்குவாய் நீடோடி வாழ்குவாய். என்னுடைய ஆதார் விந்தத்தை ஆதாரமா சேவித்தபடியால் இந்த உருவத்தோடு இது குறையாமலும் இது குறையாமலும் நீடோடியா வாழ்ந்திருப்பாய்.
கேட்டடியார். அம்மனியா வீட்டு பையங்க
ஏண்டா பக்கத்துல தம்பி
அப்படி அண்ணா போட போய உண்டா.
சரி, அது மாதிரி அண்ணனை உதைக்காதடா, அண்ணனை உதைக்காதடா.
ஐயா டைமுக்குடா, ஏ டைமுக்குடா. போடா போடா. ஓடி அவன்
நீ தம்பி அடிக்க, அண்ணனை அடிக்காதப்பா.
அவன் ஒப்பு ஒப்புன்னு அடிக்கிறேன். ஓயா உண்டா.
நீ கம்முனு பேச, அடிப்பாங்களா?
அவனு தானே ஒண்ணு.
எவனை சொன்ன வேற, என்ன சொன்ன வேற. அண்ணன் தம்பி அது மாதிரி அடிக்காதடா கண்ணா, அடிக்காதடா.
அங்க பாருங்க, அங்க போட அங்க போட உண்டா.
இருடா.
ஆற ஊதி அஞ்சாயிரம் போயிடுறேன்.
ஏன்டா அடிக்கிற?
ஆனா அண்டிக்கலையா அண்டிக்கலையா?
அண்ணன் அடிக்காதப்பா. அண்ணன் சண்டைக்கு போகல, தம்பி இல்ல.
ஆற ஊதி அஞ்சாயிரம் அஞ்சு ஒப்பு ஒப்புன்னு அடிக்கிறாங்க. ஆ அது
உதைக்காத அண்ணனை உதைக்காத. நான் மட்டும் உதைக்க மாட்டேன், நான் பாத்துக்கிறேன் வா.
ஒப்பு ஒப்புன்னு வாடா போயா உண்டா. ஏய்
சரி, அண்ணனை உதைக்க மாட்டான் வா. நீ அண்ணனை உதைக்காத கண்ணா. கண்ணா
பசியா இருக்குதம்மா.
மகனே, கண்ணா மகனே கண்ணா இருக்கிறது.
ஆனால் கேளுமம்மா, பசி தாகமாக இருக்கிறது. எங்களுக்கு சாதம் கொடுப்பாய், பால் கொடுப்பாய்.
மகனே உனக்கு சோத்தி தாரண்டா மகனே, பாத்து தாரண்டா, தாரண்டா மகனே, பாத்து தாரண்டா. பசியாரி நீ இருப்பையம்மா. உங்களுக்கு என்னடா வேணும்?
இந்தா இந்த எப்படி புரியுதா? என்ன பண்ண? ஏன் ஒன்று அனுப்புனா? ஒன்று அனுப்புனானா? புடி புடி, அப்படியே புடி. உள்ள கை மோதக்கூடாது, உள்ள கை மோதக்கூடாது. அப்படியே புடி.
அந்த புண்டா கையறா, இது வேற கையற.
ஆவ்
யூடியூப்ல போனா அவன் கொண்டா இவனு கொண்டா
ஆவ்
எம்மா எம்மா,
ஏண்டா
உன் மவனை என் வீட்டுக்கு அனுப்பணும்.
எதுக்கு?
என் வீட்டுல எருமாடு கண்ணுக்குட்டி போட்டு கண்ணுக்குட்டி போட்டு கண்ணுக்குட்டி செத்து போச்சு.
ஏறு மேடம் கண்ணு குட்டி போட்டு செத்து போச்சு.
சரி வர சொர போட மாட்டேங்குது.
ஏய் முகம் தெரித்தாங்க.
உன் மவனை விட்டா அது எப்படியா சொர.
அது எருமாட்டு கண்டி ஒண்ணுதான், நீயும் ஒண்ணுதான். நீயே தப்பு. ஏமாலாம் வரமாட்டாங்க.
இல்லம்மா, உன் மவன் நல்லா
ஓ
இல்ல ஏமாலாம்
சேர்ந்தவன்.
அட போடா வாயா உண்டா அங்க விடாதடா.
வரமாட்டாங்க.
உன் கொண்டாடிட்டு விடு ஆள் முடியல.
ஆடா, அதெல்லாம் வச்சு போச்சுடா, போடா.
ஏய் ஏய் இல்ல அப்புறம் ஐயா
என்னடா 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 என்னடா
ஐயா ஐயோ ஐயோ ஐயோ
உன் மவனை நீயே புடிங்க விட்டாமா?
என்னடா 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 அங்க சரி இதை சொல்றது இல்ல, அதுக்கு போய் அதை காட்டுவாங்க.
ஆமா அம்மாடி ஐயோ எனக்கு ஐயோ ஏய் எங்க
நாங்க இப்படியே போய் வாங்க வா, நாங்க போலாம் பா. நாங்க போலாம் வா. ஒரு பக்கமா உட்காருங்க.
அந்த கோணம் ஆயோ அண்ணி அந்த குண்டு அடிச்சுக்கும்.
நான் கூட்டு நிக்கிட்டே நிக்கிறேன்.
நான் இங்கதான் ஏறுவேன்.
அசிங்கமா இருக்கு. வா, நாங்க போய் சரி போய் உட்கார்றேன்.
நான் இங்கதான் ஓயா உண்டா ஏறுவேன்.
நான் அள்ளியால் கொட்டிக்கிறேன்.
போம் போம் தம்பி.
ஏன்டா உன் கோபத்தை நீ ஆக மாட்டியாடா?
தம்பி இங்க வாடா. இங்க உட்காரு. வீடியோ எடுங்க. வீடியோ.
என்ன பண்ண போற?
ஏன்டா ஒரு பரமா உட்கார கூடாதாடா பையா?
போடா உண்டா.
ஏய் இங்க இங்க வா, இங்கே உட்காரு. இங்க உட்கார சொல்றேன்.
அம்மாடியே அம்மாடியே ஏ ஓயா உண்டை
கம்முன்னு உட்காருங்க. உட்கார கம்முன்னு.
ஏண்டா
கம்முன்னு உட்காந்து.
இங்க இரி வச்சு இரி வச்சு எடி அராட்டுக்குது.
ஐயா நல்லா
அதனால ஜெயராம அச்சக்காரன் நானே ஊத்துல வேலை விட்டு ஓட்டு ஓடு.
அம்மா
பனைய வச்சு வச்சுனாலும் தூத்து வச்சிருப்போம்.
ஜெயராமா சிந்தாமி பையன் 4 நாள் வெளியே போய் அதாவது வெளி வெளியா கொஞ்சம் கை விட்டு நோண்டி விட வச்சு.
பனையாரம் வச்சு அடுப்புல வச்சு நல்லா சூடு வரப்பத்து நல்லா ஏத்தணும் வந்துடும் இல்லையா?
ஏ சாமி
ஐ
எம்மா ஈ என்ற வார்த்தையா
எத்தனை இடத்துல லைனா பிப்பர்ல லாய் கொட்டின மாதிரி கொட்டிட்டே போய்க்கிறேன்.
இங்க இந்த மாதிரி ஈ ஏன்?
அது முடியாது.
ஒன்னியாட்ட உலகத்திலே எவ்வளவு பேச முடியாதுடா.
இப்ப எரு கொண்ட மாதிரி கொட்டி வச்சுக்கடா பாவி. இது எங்க இந்த இடத்துல வந்து கொட்டி வச்சிருக்கீங்க? எப்பா எவன்டா வந்து போயிட்டு போடும்.
அமரியா கூத்தாயிடி.
ஆ இருந்துச்சுடா, ஆ இருந்துச்சா? குனி.
ஏ போய உண்டா அண்ணு ஊத்து ஊத்து இல்ல இல்லங்குது.
ஏண்டா சில்லு சில்லுக்குதா? சரி அதெல்லாம் ஒண்ணா விடு. நான் கொண்ட குழந்தை கட்டி விடுறேன்.
அப்புறம் எப்படா கை வருது?
போட்டு சிச்சாமே அம்மா ஊத்து ஆயுனா ஐயாவே ஆயுல.
ஐவில
இது ஊந்து பாரு.
என்ன எவ்வளவு பேச்சுன்னு சொன்ன இந்த கவுல அடிக்குது.
அம்மா ஊத்த ஆயுட்டு அரியல.
சரியில்லை.
நான் இப்ப அழிவு வரேன்.
எப்படி உனக்கே பொருளையாடா?
நான் இப்ப எப்படி ஆய்வு மாறேன்?
கைவு
என்னடா பண்ற?
ஏடா என்னடா பண்ற?
என்னடா பண்ற?
அட ஓய உண்டா. அம்மா ஊத்து ஆயிட்டு அரியல.
அரியல.
இப்ப நான் எப்படி ஆய்வு ஆத்தியா?
பாத்தா ஆத்தடிக்கல.
என்ன அத்தனை அடிக்கா? இது ஊந்து ஊந்தாரா தம்பி? இது ஊந்தாரா?
அம்மணி
ஏ அப்படியா?
ஏண்டா
கோம் டாக்ஸி
ஓம் அவுத்து விட்டு கட்டு.
இப்படி திரும்பிடா,
நான் கட்டி விடுற மாதிரி இல்லைனா
இப்படி திரும்பிடா அந்த பக்கம். அதான் பாக்குறாங்க உள்ள. கட்டியாச்சு.
அடி ஓய.
ஏய் ஏய் பையா, அவன் ஊராட்டு போறா பையா. அவன் ஏய் பையா, ஏய் வாடா.
போட்டு பெரத்தா நீ தூக்குடா.
அடி
விட்டா அடி
அவன் அம்மா
கட்டி கட்டி கட்டி
ஏய் ஊர் கட்டிக்க தேவடியா போனா.
போடு. வாடா வாடா போடு.
அம்மா வந்து அடிக்கிறான் பையா.
என்ன என்ன ஊம்புறியா?
என்னடா நீ வம்புலாம் போற?
அவன் அவன் என்ன ஒன்னா தெரியுமா?
என்ன சொல்றான்?
என்னடா சொன்னா?
நான் விளையாடிட்டு
போடு வகுத்துல.
ஓடி போடா, ஏன்டா வீணா வந்து மாத்திரம்.
அவன் என்ன ஒண்ணு தெரியுமா?
என்ன சொல்றான்?
நான் விளையாடிட்டு இருந்தேன். ஓட ஓய உண்டாங்கிறான்.
ஏண்டா செவனேன்னு உக்காந்து போய் ஒண்ணு அப்படியே செவனேன்னு உக்காந்து பாவி.
இங்க இருக்கிற எல்லாத்துலயும் வாயா விட்டு வாயா விட்டு நீ சொல்லிவிட்டு அவன் செவனேன்னு உட்காந்து சொன்னான்.
அவன் சுண்ண ஊம்பனானா?
சும்மா தானே உட்காந்துருந்தான்.
ஏய் ஏய் அட்டாருனா நீ ஊரன் சொன்னியா? ஆட்டார்.
ஏய் ஊராங்கடி நாட்டார்.
ஏய் ஊராங்காணி நாட்டாரு.
அண்ணி கூடி ஆட்டார்.
ஏய்
இருக்காசி ஆட்டார். வாங்க.
வந்துட்டுண்டா.
நீங்களா ஊரு பெரிய அச்சா அம்மடி
பெரிய மனுஷன்.
என்னடா பண்ண போற?
அங்கிட்ட ஈட்டி போயா?
ஏய்
கிருஷ்ண பையன்.
குசுட்ட பையன்.
ஏய் கிருஷ்ணன்
அதான்டா. என்ன இருந்துச்சு தெரியுமா?
என்ன பிரச்சனை?
இங்க அம்மா
அம்மா
இது உங்க அம்மா.
ஈட்டி பையனுக்கு அம்மா,
ரெண்டு பேத்துக்கு அம்மா.
தம்பிக்கு அம்மா
உன் தம்பிக்கு அம்மா, உனக்கு அம்மா.
அம்மாவுக்கு ரெண்டு ஆட்சி இருக்குது.
ஏய் ரெண்டு பாச்சி இருக்குது.
ஆச்சா.
பாச்சி அவன் அவனு ஆளு உரிச்சுடுறான்.
ஆ ஐயா
ரெண்டு ஆட்சியில ஆள் உரிச்சுடுறான்.
சரி
ஓட்டியா.
அதனால அம்மா ஆட்சி அறுத்து
ஆ அடுத்து
அறுத்து
அவங்ககிட்ட ஒண்ணு ஏன்ட்ட ஒண்ணு கொடுத்துரு.
ஆ
அவன்
அம்மா செத்துருவான்.
ஏண்டா அத அர்த்தம் செத்து விட மாட்டாங்க.
வச்சுவாங்களா?
ஏய் பாவம்டா, சண்டை போடாத. நீ கொஞ்ச நேரம் அவன் கொஞ்ச நேரம் குடிங்கடா.
அப்படியா?
சரி
அடியா இருந்தா நானு அண்ணன்
ஆ ஆ
அண்ணன்
அம்பி
ஆ
அம்பி ஆ
எங்க அம்மா
கேசம் ஊங்க மாட்டேன்.
ஆ ஆ
அம்மா அங்க அடிச்சுக்குவோம் ஊடிக்குவோம்.
ஆ ஆ
நீங்க எதுக்கு கூட கூம்பு வந்தீங்க?
டேய், ஊராமட்டு பஞ்சாயத்துக்கு போக கூடாது, இதுக்கு தான் இது.
இல்ல அவனே பஞ்சாயத்துக்கு விட்டு இப்படி பேசுறான்.
மகனே கண்ணா,
நான் விளையாட போறேன் அன்னையே.
நில்றா, நில்றா, நில்றா. நில்றா கண்ணா, எங்க
ஏடா ஒப்பு அப்படியா ஏக்க ஏக்கமா போங்க.
விளையாடுவதற்காக நந்தவனத்துக்கு போகிறேன்.
போகிறேன். அப்படி போகும்போது நீ தனியா போகாத, அண்ணனே அழைச்சு கொண்டு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்காம.
அண்ணன் சும்மா சும்மா என்ன
ஐயா அடி ஓயா விட்டா ஐயா ஓயா ஓயா அது ஆற கொஞ்சம் அண்ணா ஓயா
ஏய், இருடா, ஏன்டா இப்படி பேசுற? அம்மா இல்ல,
அப்ப ஆறு ஒப்பு ஒப்பு வாங்கிறான்.
அடிக்காத அண்ணனை பாவம், அடிக்காத அண்ணன் பாவம்.
நான் ஓடி நான் ஓடி ஆ ஓறேன்.
ஏ இனிமேல் அடிக்க மாட்டேன்.
நான் போய் ஆ ஓறேன்.
ஏ நில்றா, ஏய் கோவப்படாத, நில்றா, கோவப்படாத, நில்லு.
ஐயோ மாயவான புள்ளையாச்சே. ஐயோ ஐயோ மாயவான புள்ள போட்டா எங்கடா கிடைக்கும்?
நான் போய் அவன் போகணும் அப்படின்னா இன்னு ஓடி எட்டாறு அடிக்க போய் ஆய ஒரு ஈப்பு
எப்படி எப்படி சாவுவ? ஆ போய் செட்டியார் கடைக்கு போய்
ஒரு சீப்பு,
வாய பையன் ஒரு சீப்பு.
ஒரு கிலோ அக்கறை அண்ணி ஓட்டு செஞ்சு ஒரு உண்டை ஆக்கி ஒரு உண்டை ஆக்கி அதாண்டி ஓய உண்டை அப்படியே லோடுக்குன்னு மூழ்கி நெருக்குன்னு சொத்துருவான்.
1 கிலோ சர்க்கரை, ரெண்டையும் போட்டு பேஞ்சு ஒரே உண்டை ஆக்கி. ஏ உண்டன்னு சொல்ற, சி சி அம்மடா, அதை தின்னா சாக மாட்டாங்க. அங்கேயே ஓடுறதா? இவர் வராங்க, கை வைக்க தூக்குறா, கை வைக்கிறேன்.
ஐயா அப்புறம் ஆறுங்க ஓயா
ஐயோ அடிக்காத அண்ணன் பாவம்டா. ஐயோ ஐயோ இவங்கிட்ட மாட்டி அண்ணன் அடிக்கலாமா?
ஓடி போயான இரிய ஓ
ஏன்டா இல்ல அண்ணன் சொல்ல அம்மாடா.
அம்மா புரியல அம்மா அம்மா ஆடி அம்மா ஆடிய
கையில ஐயோ ஐயோ அண்ணன் பாவம் இல்ல.
முதல் ஆடிச்சிட்டேன்.
சரி இனிமேட்டு அண்ணன் அடிக்க மாட்டாவா?
ஒண்ணு அவங்க
தம்பி அடிக்க மாட்டாவா?
அண்ணா,
உனில
அது தம்பி அவன் அடிக்க சொல்ல மாட்டான், சொன்ன அடிப்பாங்க.
அம்மா ஆடிங்க. ஏய்
அடிக்காத கண்ணா, பாவம் இல்ல தம்பி.
ஓய ஆறக்குதி. ஏய்
ஏய் அவன் தம்பி அடிச்ச பாருங்க, அடியா போய் அண்ணன் அடிக்க ஒண்ணு விளையாட்டுக்க பாவம்டா.
அப்ப ஆள் அடித்தா
தம்பி அடிச்சா அழிவு வேண்டாம். அப்புறம் இந்த நீ ஐதான் அடக்கி விடலாம்.
நான் அச்சுன்னா
தம்பி அழிவு ஆரம்பிச்சானா அடக்கவே முடியாது.
அடக்கட்டா உனியாச்சு. நான் அடிச்சா எத்துருவோம்.
அவன் அடிக்காத கண்ணா.
அவனை அடிக்க அடிக்க அவன் அடிக்க.
அதனால் விளையாட போகிறேன்.
ஏய் ஏய் நில்லுங்க மூணு பேர். ஏய் ஏய் நில்லுங்க மூணு பேர்.
ஆ.
நில்லு நில்லு, நீ நில்லு நில்லுங்க மூணு பேர் நில்லுங்க.